gv Prakash ஒரு அற்புதமான திறமையான இசையமைப்பாளர். வெயில் படத்தில் தன்னுடைய இசைப்பணியை ஆரம்பித்தவர். ஏகப்பட்ட தரமான வெற்றி படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்கார். உலகத்தரம் வாய்ந்த மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள், ஆடுகளம், aayirathil oruvan இதுபோன்று பல உலகத்தரமான படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்கார். ஆனால் பாருங்க, வழக்கம் போல் அவருக்கும் ஹீரோவாக நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து டார்லிங் படத்தில் ஹீரோவாக நடித்து அந்த படம் வெற்றி அடைந்து த்ரிஷா இல்லைனா நயன்தாரா படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 25 படங்களுக்கு மேலே நடிச்சார். அண்மையில் தான் அவர் வந்து kingston அப்படிங்கிற தன்னுடைய 25வது படத்தில் நடித்து அந்த படம் வெளிவந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. இத்தனைக்கும் அவருடைய சொந்த படம். ஆனாலும் கூட மனம் தளராமல் பெரிய பெரிய படங்களுக்கு மியூசிக் பண்ணிட்டு தான் இருக்கார். ஒரு பக்கம் ஹீரோவும் நடிக்கிறத தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது படத்தோட போஸ்டர் தான் மிகப்பெரிய உள்ள தமிழ்நாடு முழுக்க பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அவருடைய புதிய படம் இம்மார்டல் அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தை மாரியப்பன் சின்னா அப்படிங்கிற அறிமுக இயக்குனர் தான் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட போஸ்டர்ஸ் இவ்வளவு கலக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு பெயர், kayadu lohar. நமக்கே தெரியும், டிராகன் படத்தில் ஒரே ஒரு படத்தில் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களின் நெஞ்சங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குடிபெயர்ந்துட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட kayadu lohar தொடர்ந்து நம்ம பெரிய பெரிய ஹீரோக்கள் முதற்கொண்டு சின்ன ஹீரோக்கள் முதற்கொண்டு பாரபட்சம் இல்லாமல் நடிப்பு திறமையை காட்டியா ஒன்று கமிட் பண்ணிட்டே இருக்காங்க. STR 49 படத்தோட ஹீரோயினும் அவங்க தான். இப்போ இந்த kayadu lohar தான் நம்ம ஜிவி பிரகாஷுக்கு ஜோடியாக இம்மார்டல் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போது இந்த போஸ்டர்ஸ் வந்து பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கு. ஒரு போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷும் கயாடு லோகரும் ட்ரெஸ்ஸே இல்லாமல் அந்த பாத் டப்பில் வந்து எதிர் எதிரே உட்காந்துக்கிட்டு ரொமான்டிக் லுக்கோட பார்த்தீங்கன்னா ஒயின் குடிக்கிற மாதிரியான அந்த போஸ்டரை பார்த்து இங்கே பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அந்த போஸ்டர்ஸ் இருக்கிற இடத்துலலாம் டிராஃபிக் அதிகமாகி நிறைய விபத்துகள் கூட நடக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஆபாசமான போஸ்டரா இல்லை ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்கான போஸ்டரா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த போஸ்டர் மிகப்பெரிய அளவில் ஒரு கவனம் ஈர்த்திருக்குது. இன்னொரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா kayadu லோகரோட முகம் அந்த போஸ்டரில் பாதிக்கு மேலே இருக்குது. அதனோட ஓரத்தில் ஜிவி பிரகாஷோட ஒரு முக்கால் உரசி உருவம் இருக்குது. அதாவது kayadu லோகரோட தலைமுடி ஜிவி பிரகாஷை சூழ்ந்துள்ளது மாதிரியான ஒரு போஸ்டர். அதை கூர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ இப்படி டிராகன்கிற ஒரே படத்தால் உச்சம் தொட்ட kayadu lohar gv Prakash ஜோடியாக நடிச்சிருக்கிறதுனால இந்த இம்மார்டல் படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எகிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இம்மார்டல் போஸ்டர்ஸை நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.